Hi friends, welcome to 3 rosekitchen. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா ஒரு டிஃபன் சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். கடாயை நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வரமிளகா சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கறி லீஃப் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டை, லவங்கம், சோம்பு, மிளகு, ஜீரகம், வரமல்லி எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துருக்குறேங்க. ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பருப்பு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்காங்க. இதில் வந்து நம்ம கேரட் பீன்ஸ் சேர்த்திக்கலாம், கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. அரைச்ச மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம்.
முத்து பரா.
பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், இட்லி பார்த்தா நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. இட்லி தட்டில் நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. காரத்துக்கு 2 வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க.
சாம்பார் எப்படி?
இதில் கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டுருவா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாம்பார் மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.